தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சக்தி வாய்ந்த சம்ஹார காளி தேவியின் எந்திரமும் மந்திரமும் தாங்க பார்க்க போகிறோம். இந்த எந்திரத்தையும் மந்திரத்தையும் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து பதிவிட முடியும். சரிங்களா? வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அரைக்குறையாக பார்த்துட்டு இதில் எதுவும் நீங்கள் செஞ்சு பார்க்க வேணாம். முழுசாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரிங்களா? அதனால் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சம்ஹார காளி தேவி வந்து இப்போ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துட்டு, நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் இழந்துட்டு, பணம், சொந்த பந்தங்கள், மனைவி எல்லாத்தையும் இழந்துட்டு எதுவுமே இல்லை, வெறும் எனக்கு உயிர் மட்டும்தான் இருக்குது, எனக்கு வாழணும்னு ஆசையே இல்லை, இப்போவே நம்ம செத்து போனால் கூட நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு.